ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் எ் அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது அதேபோன்று தமிழ்நாட்டில் உடனடியாக எடுக்க வேண்டும் இல்லையேன் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் இந்த ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது இந்த ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை தரவுகளை கொண்டு வர வேண்டும் ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என ரெண்டாயிரத்தி பத்திலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இப்பொழுது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் என்றைக்கவன எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா தரவுகள் இருக்கிறதா ஏன் அறுபத்தொன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவல் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவல் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அது தவறானது அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த இரண்டு தீர்ப்பிலும் உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்ல அதிகாரம் இல்ல மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் நாங்க கேட்கறது சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையா வராது நாங்க சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தா தான் அது முழுமையடையும் இப்ப ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் அவங்க என்ன நிலையில தெரியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு மொத்தம் எத்தனை பேர் தான் தெரியும் ஆனா மாநில அரசு எடுத்தாங்க சர்வே எடுத்தாங்க அந்த மலைக்குறவர்களுக்கு வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்கெங்க இருக்கிறாங்க அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு தான் எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரம் இருந்தோ நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதியை பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார் ஒரு நிமிடம் கூட யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார் ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது ஆனா அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நிதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை பாக்குறப்பலாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பாத்துருக்கேன் பாக்குறப்ப நிச்சயமா நாங்க செய்வோம் நாங்க செய்வோம் நிச்சயமா செய்வோம்னு சொல்லியிருக்கிறாரு ஆனா இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டு ஆண்டு காலமா நாங்க பாத்துருக்கிறோம் எங்க மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறப்பெல்லாம் நிச்சயமா நாங்க செய்வோம் கணக்கெடுப்பு நிச்சயமா நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்றாரு ஆனா இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம் எங்களுக்கு புரியல அதனால இன்னைக்கு நாங்க பார்க்க வந்தது பேக்வர்ட் கிளாஸ் பார்த்து அவர்கிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம் என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம் அறுபத்தி விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்துங்க பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டு கொடுங்க ஏனா அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசன் ஓய்வு பெற்ற நீதி அரசர் சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு ஆமா இப்போ இன்னொன்னு தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து புதுசா அது புது தலைவர் இந்த கமிஷன் புதுசா தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம்

A reasonable basis for categorizing such communities into different sections from the rest of the communities within the MBCs and DNCs on grounds which cannot be superficial or illusory. The commission shall examine the demands for internal reservation within the most backward classes and denotary communities in the light of observation made by the Supreme Court, in particular with reference to paragraph 68 and 72 to furnish report to the government. Allala Supreme Court. Have வந்து சுப்ரீம் முக்கியமானது சுமானது என்னா விட் கிளியர் தட் தி அஃபோர்ஸ்ட் அப்சர்வேஷன் டு நாட் பிரிவெண்ட் ஸ்டேட் இஃப் இட் சோ டிசைட்ஸ் ஃப்ரம் அண்டர்டேக்கிங் சூட்டபிள் எக்ஸசைசஸ் ஃபார் கலெக்டிங் டேட்டா டு டுட்டர்மன் ஹவு டிமாண்ட்ஸ் ஃபார் இன்டர்னல் ரிசர்வேஷன் வித் த தர்ட் கிளாஸஸ் கேன் பி ஜஸ்ட்லி அட்ரஸ்ட் இது விட என்ன வேணுங்க சுப்ரீம் கோர்ட் கோர்ட் என்ன வேணும் உங்களுக்கு சுப்ரீம் கோட் மாநில ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இருக்கு தமிழக அரசுக்கு டேட்டா எடுக்கிறது அதிகாரம் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் prevent the state if it so decides from undertaking suitable exercises for collecting pertinent contemporaneous data to determine how demands for internal reservation within the backward classes can be justly addressed in அப்ப என்ன முதலமைச்சர்க்கு புரியலன்னு தெரியல Chief Secretary என்ன புரியல எதுக்கு இந்த टर्म्स ஆ ரெஃபரன்ஸ் அப்புறம் யாருக்கு என்ன புரியல அப்ப எதுக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்றாரு எதுக்கு சட்ட அமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்றாரு எதுக்கு போக்கு வரத் அமைச்சர் சட்டமன்றத்தில போய் சொல்றாரு